வணக்கம் அவர்களே. இந்த வீடியோவில் வந்து நாங்கள் முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க போகிறோம். யாழ்ப்பாணம் பட்டம் அப்படின்றதான். சாதாரணமாக பட்டம் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏதோ வானில் பறக்கிறன்னா நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் இல்லை. பட்டத்துக்கு பின்னுக்கு மிகப்பெரிய ரகசியங்களும் ஏன் வடமராட்சியில் இன்னும் அது அழியாமல் இருக்குது அப்படின்றதும், இது உலகத்துக்கு ஈழத்தமிழர்கள் சம்பந்த சம்பந்தமாக சொல்கிற ஒரு மிக மிக பெரும் ஒரு ரகசியமான செய்தி ஒன்று இருக்குது அப்படின்றதையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முழுமையாக பார்த்துக்கொள்ளுங்கள்.
உங்களுக்கு தெரியும், வல்வெட்டித்துறை சரி, இந்த வடமராட்சி பக்கம் போனீங்கன்னு சொல்லி சொன்னாலோ அதிகமாக சிறுவர்கள் இந்த வயல்லையோ வேறு வெட்டு நிலங்கள்லையோ பட்டங்களை கட்டி ஏற்றி கொண்டு திரிவார்கள். நாங்களும் சின்ன வயசுல இதெல்லாம் செஞ்சு தான் இருக்கிறோம். ஸ்கூல்களை கட் கட்டடிச்சிட்டு கூட வந்து பட்டங்களை ஏற்றுவோம். பட்டத்தை கட்டி வச்சுட்டு பக்கத்துலேயே படுத்து படுத்துருப்போம். இப்படி தான் எங்களோட வாழ்க்கை ஒரு காலத்தில் போனது. முந்தியெல்லாம் ஒரு காலத்தில் யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்ட அந்த காற்று காலங்கள் எல்லாம் வானத்தை பார்த்தாலே பட்டங்கள் தான் தெரியும். ஒவ்வொரு ஏரியாக்களிலிருந்தும் இருபத்தஞ்சி முப்பது ஐம்பது பட்டங்கள் வந்து எழும்பிக்கொண்டே இருக்கும். வானமே அப்படித்தான் இருக்கும். அது ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். இப்போ ஒன்றுமே இல்லை. ஆனால் வடமராட்சியில் இன்னும் அது வந்து உயிரோடு தான் இருக்குது.
பட்டத்தின் ஆரம்பகால வரலாறுகளாக இருக்கட்டும் சரி, இன்றும் பட்டத்தை வந்து தொடர்ச்சியாக பேணுறவர்கள் வரிசையில் வல்வெட்டித்துறை வடமராட்சி தான் வந்து உலகத்திலேயே முன்னணியில் இருக்கின்றது. இது ஒரு நீண்ட கால வரலாற்றையும் பாரம்பரியத்தையும் கொண்டிருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை என்றது அவையின் அந்த நுணுக்கத்தை, அதாவது ஒரு பட்டத்தை கட்டுற நுணுக்கத்தை பார்க்கவே உங்களுக்கு விளங்கிக் கொள்ளும். ஆரம்ப காலத்தில் வந்து தமிழ் பிரதேசம், அதாவது தமிழ்நாடாக இருக்கட்டும் இல்லை யாழ்ப்பாணமாக இருக்கட்டும், இந்த பிரதேசம் இந்த பிராந்தியம்தான் உலகத்தின் பட்டுப்பாதை, மிகப்பெரிய பட்டுப்பாதை, சைனாலேருந்து ரோம் வரைக்கும் போன பட்டுப்பாதை, பட்டு வியாபார பாதையின் ஒரு மையமாக திகழ்ந்தது. மிக பெரும்பாலான கடல் வணிகர்களும் வந்து தமிழர்களாக தான் வந்து இருந்திருக்கின்றார்கள் ஆரம்ப கட்டத்தில். அப்போ அது ஒரு முக்கியமான ஒரு கட்டமாக இருக்கும். காரணம், அந்த பட்டுப்பாதையை நோக்கிய பக்கத்தில் இருக்கிற நாடுகளில் தான் வந்து அதிகமாக இன்று வரைக்குமே வந்து பட்டங்கள் வந்து கட்டப்படுகிறது, விடப்படுகிறது. ஆனாலும் எல்லாத்தோடும் ஒப்படைக்க மிகுந்த டெக்னிக்காக நுட்ப ரீதியாக வந்து பட்டங்களை கட்டுறதும் அந்த தொடர்ச்சியை இன்னும் அழியாமல் பேணி பாதுகாத்து கொண்டு வாரதும் எங்கேன்னு சொல்லி சொன்னால் வடமராட்சி, வல்வெட்டித்துறை இந்த பகுதிகளில் தான். இந்த பட்டம் அப்படின்றது சாதாரண ஒரு விடயமே இல்லை. அது மிக நுட்பமான ஒரு விஞ்ஞான ரீதியான விடயம். ஏன்னு சொல்லி சொன்னால் ஒரு விடயத்தின் ஒரு பொருளை நீங்கள் வந்து பறக்க வைக்கிறீர்கள் என்று சொல்லணும். காரணம், உலகத்திலேயே ஒரு உயர்ந்த விஷயமாக கருதப்படுறது என்ன இன்று வரைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் விஞ்ஞான ரீதியாக பொருளை வந்து பறக்க வைக்கிறது, அதாவது புவியீர்ப்பு விசைக்கு மேலே அதை கொண்டு போகிறது. அப்போ அதை இப்போ தான் நிறைய இடங்களில் செய்யப்படுகிறது, அதாவது விமானமாக இருக்கட்டும் வேறு இதுகளாக இருக்கட்டும். ஆனால் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷங்களுக்கு முன்னமே பட்டம் பண்ணுறது வந்து மனிதர்களால் கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்று. அப்போ அது ஒரு மிக பெரும் கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லிக்கொள்ளலாம். பட்டம் தான் விமானத்தை கண்டுபிடிக்கிறது கூட அடிப்படையாக அமைந்தது அப்படின்னு சொல்லி விமானத்தை கண்டுபிடித்த அல்லது உருவாக்கிய ரைட் சகோதரர்களை வந்து அவருடைய வரலாற்று ஆவணத்தில் எழுதியிருக்கின்றார்கள்.
நேரடியாக வந்து சாதாரணமாக எல்லாம் பறவைகளை தான் வந்து முதல்ல சொல்லுவாங்க. அதாவது பறவைகளை வைத்து தான் விமானம் வந்து படைக்கப்பட்டன்னு சொல்லி. ஆனால் இல்லை, பறவைகளை பார்த்து அவைக்கு ஒரு விருப்பம் வந்தது தான் அப்படி பறக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் பறவைகள் வந்து மனிதர்கள் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்று இல்லை, அது இயற்கையாக ஏற்கனவே இருக்கின்ற ஒன்று. ஆனால் மனிதர்களாக உருவாக்கப்பட்டு முதல்ல பறந்த விஷயம் வந்து பட்டம் தான். அப்போ அந்த பட்டத்தை பார்த்து தான் வந்து டெக்னிக்கை வந்து சரியாக கண்டு கொண்டார்கள். அதுதான் உண்மை அப்படின்றது அவர்களே வந்து ஒப்புக்கொண்டு எழுதியிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக நிறைய விடயங்கள் கூகுள்லேயே இருக்குது, நீங்கள் தேடி பார்த்து கொள்ளலாம். பட்டங்கள் சம்பந்தமாக நிறைய பண்பாடுகள் இருக்கிறது. உதாரணமாக ஜப்பானில் தாத்தா பாட்டி பட்டத்தை உருவாக்கி கட்டி அதாவது பேரன் பேத்திக்கு கொடுப்பார்கள்னு சொல்லி அது ஒரு சடங்காகவே செய்வதாக சொல்லப்படுகிறது. அதே போல் பட்டங்கள் வந்து போர் தந்திரங்களில் பாவிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே போல் இன்னொரு விடயம் முக்கியமானது, வணிக கப்பல்களையும் இந்த பாய் கப்பல்களையும் பட்டங்கள் வந்து பாவிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை விட முக்கியம், காதலை வழிகாட்டுறதுக்கும் காதல் உணர்வை வழிகாட்டுறதுக்கும் பண்டைய காலங்களில் பட்டம் வந்து உதவி இருக்கின்றது. இதே போல் இன்னொரு விடயம், ஆன்மீக ரீதியாகவும் இந்த பட்டங்கள் வந்து உதவி இருக்கின்றது. அதாவது ஆன்மீக உணர்வை வழிகாட்டவும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட சில விடயங்கள் செய்கிறதுக்கும் பட்டங்கள் வந்து உதவி இருக்கின்றது சொல்லி சொல்லப்படுகிறது. இறந்த தங்களுடைய முன்னோர்களை வழிபடுறதுக்காகவும் போரில் தங்களுடைய நாட்டை காத்து இறந்த போர் வீரர்களை வழிபடுறதுக்காகவும் பட்டங்களில் தீபங்களை ஏற்றி அதை உயரமாக பறக்க விட்ட நிறைய சம்பவங்களும் வந்து ஈழத்தமிழருடைய வாழ்க்கையிலும் இப்பவும் இருக்கின்றது. பண்டைய தமிழர்களுடைய வாழ்க்கையிலும் அது ஒரு வரலாற்றாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது இங்கே மட்டும் இல்லை, இந்தோனேஷியா சொல்லி கிழக்காசியா, ஜப்பான் போன்ற நாடுகள்லையும் இது ஒரு நடைமுறையாக பின்பற்றப்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. அது ஒரு பட்டத்தின் முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். இதே போல் இன்னொரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயமும் செய்வார்களாம். பட்டத்தை வடிவாக கட்டி பொறுமையாக இருந்து ஒரு தியானம் செய்வது போல ஒரு பட்டத்தை கட்டுவார்களாம். சைனாவில் கட்டி போட்டு அந்த பட்டத்தை ஆசை ஆசையாக ஏற்றுவார்களாம். ஏற்றி போட்டு முழுக்க ஏற்றி முழு நூலும் விட்டு முடிய அதை வந்து கொஞ்சம் நேரத்தில் அந்த ஆசையாக இருக்கிற நேரத்திலே அந்த நூலை வெட்டி விடுவார்களாம். அதை வெட்டி அந்த பட்டத்தை அப்படியே போக விட்டுருவார்களாம். அதுக்கு என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், சைனா துறவிகள் வந்து தங்களிடம் இருக்கின்ற அந்த ஆசைகளை இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதுக்கு, அதாவது துறவிக்கு வந்து ஆசை இருக்கக்கூடாது, ஆனால் அந்த ஆசை இருக்கிறத இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி அந்த மாதிரி ஒரு விடயத்தை செய்வார்கள். அந்த பட்டத்தை அறுத்து விட்டால் அந்த ஆசை போயிடும், அப்படி அந்த பட்டத்தோடய அந்த ஆசை போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கொள்வார்கள். இதே போல் தமிழர்களை பொறுத்த வரைக்குமே வந்து பட்டம் அப்படின்றது தான் வந்து ஒரு டிகிரிக்கோ இல்லை என்னத்துக்கோ வந்து ஒரு சொல்லப்படுற பொருள். அப்போ அதுவும் வந்து ஒரு உயர்ந்தது அப்படின்ற வகையில் தான் வந்து அந்த பட்டம் என்ற சொல்லே வந்து இங்கே பயன்படுத்தப்படுது. அதாவது பட்டமளிப்பு விழா, பட்டங்கள் அப்படின்ற மாதிரி கொண்டு வரதுக்கு காரணமும் இந்த பட்டத்தில் இருந்து தான் வந்து கட்டாயம் வந்திருக்கணும் அப்படின்றதும், அப்போ அந்த பட்டம்ன்றது எந்த ஒரு மேன்மை தாங்கியது அப்படின்றது தான் வந்து பொருள் அப்படின்னு நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவ்வளவுக்கு ஆழமான நுட்பங்களையும் வரலாறுகளையும் கொண்டிருக்கிற இந்த பட்டம் இன்று வந்து ஒரு அழிந்து வர கலை நிறைய நாடுகளில் வந்து அழி அழிந்து கொண்டே போகின்றது. ஆனாலும் யாழ்ப்பாணத்தில் வடமராட்சியில் அது இன்னும் தக்க வைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது.
நீங்கள் ஒவ்வொரு முறையும் அந்த பட்ட திருவிழாக்கு போய்க்க சரி, இல்லை சாதாரணமாக வடமராட்சி பக்கம் போனால் கூட காற்று காலங்களில் அந்த பட்டம் ஏற்றது வந்து ஒரு சின்ன புள்ளியாக இருக்கட்டும், ஒரு குழுவாக இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் செய்து கொள்வார்கள். சிறிதியிலிருந்து மிகப்பெரிய வரைக்கும் செய்து கொள்வார்கள். அதில் முக்கியமான சொல்ல வர அந்த கருத்தை இல்லை ஒவ்வொரு காலம் அந்த பட்டத்தை நீங்கள் வடமராட்சியில் பார்க்க அந்த கருத்து, அந்த பட்டம் சொல்ல வர கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு பாரம்பரிய மிகப்பெரிய இனத்தின் ஒரு சொத்து இங்கு வந்து பாதுகாக்கப்படுது அப்படின்றும், இன்னொரு விதமாக சொன்னால் உங்களால் விமானத்தையும் விண்கலத்தையும் மட்டும்தான் உங்களால் எழுப்ப முடியும். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை தந்தாலும் நாங்கள் வந்து அதை பறக்க வச்சு காட்டுவோம் அப்படின்ற அந்த சொல்லப்பட முடியாத மிகப்பெரிய ரகசியமான ஒரு விடயத்தையும் உலகுக்கே சொல்லுதுன்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் எதை த எங்களால் எதையும் பறக்க வைக்க முடியும் அப்படின்ற அந்த நுட்பம் எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியும், அந்த நுட்பத்துக்கு நாங்கள் தான் சொந்தக்காரர், அதான் இன்று வரைக்கும் நாங்கள் அதை அப்படியே வைத்திருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை, ஒரு செய்தியை உலகத்துக்கே இந்த வடமராட்சி கூறுது. அதுதான் உண்மை. வளமையாக தெரியும், ஒரு இனம் இனம் சார்ந்த சில விடயங்கள் வந்து எல்லாரும் அதே மாதிரியே பாதுகாத்துக் கொள்வதில்லை. ஆனால் ஒரு இனத்தில் ஒரு பகுதி இருக்கும் எப்போவுமே, அது எப்போவுமே மாறாத ஒரு கரையோ அங்கே ஒரு மூலையாக இருந்து கொண்டு மொத்த விஷயத்தையுமே தக்க வச்சுக்கொள்ளும். பிறகு தேவை பிறகு இனத்துக்கு தேவையான நேரம் அல்லது இனமெல்லாம் சுற்றி போட்டு திருப்பி வேற நேரங்களில் அதை திருப்பி இனத்துக்கும் அதை பகிர்ந்து கொடுத்து இனத்தை பலப்படுத்தும். இதுதான் தமிழருடைய வரலாறுல தொடர்ச்சியாக திருப்பி திருப்பி நடந்து வர விடயங்கள். இன்னும் இது இப்படி இருக்கிறதுன்றது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். சொன்னால் அந்த பட்டத்தால் எவ்வளவு நன்மைகள் அல்லது எவ்வளவு விளைவுகள் வந்து அங்கே ஏற்பட்டிருக்கின்றதையும் வடமராட்சி மக்களுடைய அல்லது மாணவர்களுடைய அல்லது மனிதர்கள் அங்கே வாழ்றவர்களுடைய தனி இயல்புகளை எடுத்து பிரித்து பிரித்து பார்த்தாலே காதலாக இருக்கட்டும், வீரமாக இருக்கட்டும், இல்லை கணித அறிவாக இருக்கட்டும், பண்பாடாக இருக்கட்டும், இல்லை அந்த விட்டு கொடுக்காத தன்மையாக இருக்கட்டும், இல்லை தொலைநோக்கு பார்வையாக இருக்கட்டும், இப்படி எக்கச்சக்கமான விடயங்கள் வந்து இருக்கின்றது. இல்லை தற்சார்பான ஒரு வாழ்க்கையாக இருக்கட்டும், இல்லை ஒரு வித்தியாசமான ஆன்மீகமான ஒரு விதை ஆன்மீகவாதித்தனமான ஒரு வாழ்க்கையில் இருக்கட்டும், எல்லாத்துலேயும் அதாவது இல்லை இன்னும் கடல் பயணங்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய கப்பல்களை கட்டி சர்வசாதாரணமாக கட்டினாக்களாக இருக்கட்டும், இல்லை கடல் வழியில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை படைத்தவர்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பின்னுக்கும் இந்த பட்டம் அப்படின்ற மரபணு தான் வந்து அவையில் வந்து இன்று வரைக்குமே கொண்டு போயிருக்கிறது. இனியும் வந்து அதுதான் வந்து இணைக்க போகுதுன்னு கூட சொல்லிக்கொள்ளலாம். நீங்கள் நிறைய பேர் வடமராட்சியை பார்த்து ஆ ஆண்டுவீர்கள். குறிப்பாக இலங்கையை பொறுத்த வரைக்குமே இலங்கையில் இருக்கிற எல்லாரும் பிடிக்குதோ இல்லையோ யாழ்ப்பாணத்தை பார்த்து தான் ஆ வந்து பார்ப்பாங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இலங்கையில் இன்னொருத்த உங்களை நீங்கள் யாழ்ப்பாணத்தால் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை அறிமுகப்படுத்தினாலே பார்க்குற, அதாவது சிங்களவராக இருக்கட்டும் முஸ்லீமாக இருக்கட்டும், உங்களை கொஞ்சம் மேலே தான் உயர்த்தி பார்ப்பார். காரணம் அங்கே என்னவோ இருக்குது அப்படின்னு சொல்லி. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு உங்களை எங்கேன்னு சொல்லி யாழ்ப்பாணம் வரும் வரைக்கும் தான் அந்த ஆச்சரியம் இருக்கும். யாழ்ப்பாணம் வந்த பிறகு யாழ்ப்பாணத்துக்கு நீங்கள் எங்கே என்று கேட்க தான் வடமராட்சி என்று இருந்தால் அது இன்னும் பெரிய ஒரு விடயமாக சொல்லப்படும். அதாவது இலங்கைக்கு தலை யாழ்ப்பாணம் என்று சொல்வார்கள், ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு வந்து மூளை வடமராட்சி என்று தான் சொல்லிக் கொள்வார்கள். அது நிறைய தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்சவருக்கு தெரியும். இதில் வந்து ஓவராக எதுவுமே சொல்லப்படலை, இருக்கிற விடயத்தையும் மிகப்பெரிய ஒரு பண்பாடையும் தான் வந்து சொல்லியிருக்கிறோம். இதுக்காக நாங்கள் மற்றவர்களை குறைச்சி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியும் இல்லை, இதுதான் விடயம். இது சம்பந்தமாக உங்களுடைய தகவல்கள் இதில் வந்து கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் இடுங்கள். நன்றி.